மச்சான், ஹாய் மச்சான்.
ஹாய்டா.
ஹாய்டா. மச்சான், இன்னைக்கு எனக்கு செம லக்கு மச்சான். எவனோ ஒருத்தன் நம்ம ஊர் குடியாத்த பஸ் ஸ்டாண்டில் ஃபோனை விட்டு போயிட்டு இருந்தான். அவனுக்கே தெரியாமல் அவன் ஃபோனை தூக்கிட்டோம்ல, செம லக்கு இல்லை?
ஏய் அப்படியா மச்சான், சூப்பர் மச்சான்.
எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசுகிற வேலையே இவனுக்கு. சரி மச்சான், நான் போயிட்டு மொபைல் ஃப்ளாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறேன், வரட்டா? ரத்தத்தாரே. ஏய், என் ஃபோனை காணோம் மச்சான், என் ஃபோனை காணும்டா மச்சான். ஐயோ, ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன் மச்சான். மச்சான் எங்கே போட்டேன்னு தெரியலையே மச்சான். டேய், இவ்வளோ நேரம் என்கிட்ட தான் மச்சான் இருந்துச்சு மச்சான். இன்னும் இஎம்ஐ கூட கட்டல மச்சான். ஐயோ டென்ஷன் ஆகுதே மச்சான், ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டான் மச்சான்.
ஏன் மச்சான் உன் மொபைல் தொலைஞ்சு எப்படி நீ இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியோ அதே மாதிரி தான் மச்சான் அந்த மொபைல் தொலைச்சவனும் கஷ்டப்பட்டு தேடிட்டு இருப்பான்.
ஏண்டா அந்த ஃபோன் வாங்க அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்.
ம் நம்மளாம் படிச்சவங்க முன்னாடியே பிகா பண்ணுறோம். யங்ஸ்டர்ஸாக இருந்து எப்படியெல்லாம் யோசிக்கணும். அடுத்தவன் பண்ணுறதப்ப நம்ம தான் திருத்தணும். ஆனால் நம்ம மொபைல் கீழே கிடச்சதா எத்தணுன்ட்டானா. ச்சே, நினச்சி பார்க்கும்போது வெக்கமாக இருக்குடா. வேற ஒருத்தரோட காசு ஒரு ரூபாய் கீழே வந்தாலும் எதுவுமே கொடுக்குற மனசு இருக்கணும்டா. ஆனால் நம்ம ச்சே.
சரி மச்சான், இப்போ நான் என்ன பண்ணிட்டோம்?
அந்த மொபைல் ஆன் பண்ணு, ஒரு கால் வரும், எங்கே இருக்கான்னு கேட்டு. ம்
ஹலோ,
நானா நீங்கள் வச்சிட்டு இருக்கிற ஃபோன் எந்தனா?
உங்கள் ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது, பயப்படாதீங்க. எங்கே இருக்கீங்க?
நான் குடியாத்தம் புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கேண்ணா.
ஆ வரேன். எங்கே இங்கே தான் இருக்காருன்னு ஆளுக்கு காணோம். ஒரு ஆள் இவராக இருப்பாரோ, கேட்டு பார்ப்போம். தம்பி மொபைல் மிஸ்ஸிங்.
நான் தான் ப்ரோ, எந்த தான் ப்ரோ. ரொம்ப thanks bro bro thanks bro, ரொம்ப thanks bro.
இதோ மச்சான் mobile தொலைச்சார் அவர் தான் போல்.
ஆ
இந்த மொபைலில் தான் ப்ரோ எல்லாமே இருக்குது. இன்னும் இஎம்ஐ கூட முழுசாக கட்டி முடிக்கல ப்ரோ. காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மொபைலில் தான் ப்ரோ இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்லப்பா, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல
ரொம்ப thanks bro. ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாங்க ப்ரோ வீட்டில். ரொம்ப thanks bro, ரொம்ப thanks bro, ரொம்ப ரொம்ப thanks bro
பரவாயில்ல பரவாயில்லப்பா, இருக்கட்டும், பத்திரம், வரேன்.
bro இருக்குது. ரொம்ப thanks bro, ரொம்ப ரொம்ப thanks bro. மா மேரா மொபைல் மில்காமா? அம்மா கேட்குதா? என் ஃபோன் கிடச்சிருச்சுமா, கிடச்சிருச்சுமா.
<laughs> மற்றவங்களுக்கு நல்லது பண்ணும்போது கிடைக்கிற அந்த சந்தோஷமே தனிதான். மச்சான் மொபைல் கொடுத்துட்டுண்டா.
ஓகேடா மச்சான், சூப்பர்ரா.
ஏய், இது ஏன் மொபைல் ஆச்சு, உன்கிட்ட எப்படி?
மச்சான், உனக்கு அந்த கஷ்டம் தெரியணுன்றனால தான்டா உனக்கே தெரியாமல் உன் மொபைலை நானும் அவனும் எடுத்தோம். இந்த மாதிரி யாராச்சும் மொபைலோ பர்ஸோ நகையோ கீழே தொலைச்சாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்டே கொடுக்க பாருங்க.
இந்த மாதிரி செய்கிற சில நல்ல விஷயம் நாளைக்கு நமக்கு ஒரு நல்ல விஷயமா மாறும்.